என் பேர் அருண்குமார், கோவிந்த அக்ரஹாரம் சார்ந்த ஒருவர். அதாவது இன்னைக்கு கோவிந்த அக்ரஹாரம் சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா மிக சிறப்பாக அன்னார் அப்துல் கலாம் அவர்களோட பிறந்த நாள் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு பொறுப்பேற்று தலைமை தாங்கிய கலாம் என்ற ஒரு நண்பர் பல ஆண்டுகளாக அவரோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இப்ப நலத்திட்ட உதவிகள்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு குறைஞ்சது 20-30 பேருக்கு வந்து ஏழை மக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உண்டான பல நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அப்துல் கலாமை பத்தி சொன்னோம் அப்படின்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு ஜாதி வேறுபாடு இல்லாம எல்லாரும் இயல்பா பழகக்கூடிய ஒரு தலைவர். குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். அணுகுண்டு சக்தியில் பார்க்கும்போது இந்திய உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அவரோட சிறப்புகள் சொல்லிட்டா இன்னைக்கு எல்லாமே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்புகள். ராமேஸ்வரத்துல பிறந்து அவர் வந்து இந்தியா அதாவது மேல் படிப்பு அதாவது இன்ஜினியரிங் படித்து இந்தியாவுக்காக பல நல திட்டங்கள் கொண்டு வந்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். மென்மேலும் எங்க கோவிந்தகர மக்கள் சார்பாக நம்ம நண்பர் கலாம் அவர்களுக்கும் அவங்களோட நண்பர்களும் எங்க சார்பாக அவருக்கு வாழ்த்தி இதே மாதிரி வரப்போகின்ற காலகட்டங்களிலும் நல்ல உதவிகள் செய்து இதை வந்து ஒரு சிறப்பாக ஒரு பிறந்த நாள் கொண்டாட செய்யணும் அப்படின்ட்டு நாங்க வேண்டிக்கிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்த சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய நாட்டின் ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். நம்முடைய இந்தியாவையே, இந்தியாவை இல்ல உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்த நம்முடைய ஏவுகணை நாயகர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே நம்முடைய பேகப்பள்ளியில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் சார்பாக இந்த அப்துல் கலாம் அவர்களின் 94வது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த கோவிந்த அக்ரஹாரத்தினுடைய பொதுமக்களுக்கும் மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் தலைவர் திரு நண்பர் ஏபிஜே அப்துல் கலாம், அப்துல் கலாம் அந்த பேர்ல வச்சிருக்காரு. இதே ஒரு அப்துல் கலாமுக்கு இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவையும் நமது தமிழ்நாட்டையும் கூட தலைநிமிர செய்தவர். தமிழ்நாட்டிலே பிறந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு சக்தியாக விளங்கி, அதான் ஏவுகணை நாயகர் அப்படின்ற ஒரு பட்டத்தை பெற்றவர், முன்னாள் குடியரசுத் தலைவர். அவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த கோவிந்தகரத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர் நண்பர் அருண் அவர்களுக்கும், அந்த மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் நண்பர்களுக்கும், இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கும், இங்கே மிகப்பெரிய அளவிலே கூடிக்கொண்டிருக்கின்ற பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த பிறந்தநாள் விழாவிலே மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளையின் சார்பாக ஒரு சில நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த மனிதனை நேசிக்கும் மறுவாழ்வு அறக்கட்டளை மேன்மேலும் பல நன்மைகளை செய்து பொதுமக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பேகப்பள்ளி கோவிந்தகிராரம் மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்முடைய நண்பர் அருண் தலைமையில இது மேலும் மேலும் வளர வேண்டும் என்று இந்த விழாவிற்கு என்னை அழைத்த உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.